மீன் குழம்பு.
Welcome to Davina's grandma சமையல். இன்றைக்கி நல்ல சுவையான ஒரு மீன் குழம்பு ரெசிபி தாங்க பார்க்கலாம். அந்த மீன் குழம்பு வந்து நிறைய வகை நிறைய பேர் நிறைய வகையில் செய்வாங்க. பட் நம்ம செய்கிற அந்த மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்ல ஒரு ருசியான முறையிலும் இருக்கும். அதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம் வாங்க.
காணாங்கழுத்து மீன் எடுத்துருக்கேங்க. இந்த மீன் குழம்புல இந்த காணாங்கழுத்து மீன் அரை கிலோ நல்லா உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி க்ளீனாக எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு புளி ஊற வச்சுக்கலாம். நல்லா ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் இந்த சைஸ்க்கு வந்து நமக்கு புளி தேவை நமக்கு. இதுக்கு வந்து ஊற போட்டுக்கலாம். சுடு தண்ணி சீக்கிரம் அப்போ தான் ஊறும். வெங்காயம் சின்ன வெங்காயம் ஒரு முப்பது வெங்காயம் கிட்ட தூளை அரைச்சி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம். நம்ம தேங்காய்லாம் அரைச்சி ஊற்ற போகிறது கிடையாது. அதனால் இந்த கிரேவி வந்து நமக்கு சாந்துன்னு கிடைக்கிறது இந்த வெங்காயம் தக்காளியோட சாந்து தான். அதனால் நம்ம வந்துட்டு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். கருப்பில் ரெண்டு பச்சை மிளகாய். இப்போ நம்ம நல்லெண்ணெயில் தாளிக்க போகிறோம், குழம்பு செய்ய போகிறோம். இப்போ நல்லெண்ணெய் ஒரு நல்லா ஒரு ஐம்பது எம்எல் கிட்ட நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லெண்ணெய் செஞ்சு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்பூனில் அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கிறேன். வெந்தயம் தீயாத பார்த்துக்கணும். ஆ இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் ரெண்டு, பெரிய பல்லுன்னா ஒரு பத்து பல்லு போடுங்க. இது சின்ன சின்னதாக இருக்கிற பூண்டு தான், அதனால் வந்து ஒரு கைப்பிடி போட்டுக்கிறேன். இந்த இந்த அளவுக்கு போட்டுக்கிறேன். பூண்டு எவ்வளோ நாளும் போட்டுக்கலாம். இது நல்லா ஒரு கண்ணாடி பார்த்துக்கு வதங்கி வரட்டும். நல்லா கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நல்லா வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் நல்லா வதங்கி வந்துருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நிறைய பேர் போட மாட்டீங்க, பட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், அதை போட்டு பாருங்கள். தக்காளி ஒரு மூணு தக்காளி நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். மூணு தக்காளி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. மற்ற என் மெயின் mutton வாசம் chicken வாசம்லாம் வராது. இது அதோட டேஸ்ட்டே ஃப்ளேவரை தூக்கி கொடுக்கும் நமக்கு ஃபிஷ் குழம்புக்கு. நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். நீங்கள் போட்டு பாருங்கள் அது. இப்போ நம்ம தக்காளி போட்டு எண்ணெய் நல்லா பிரி பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள் மேலே. அப்படி இந்த டைம் வரைக்கும் நம்ம வதக்கணும். மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, தனியாத்தூள் மூணு ஸ்பூன் போட்டுங்க. திக்னஸுக்காகவும் நல்லா வாசத்துக்காகவும் நம்ம இது வீட்டில் அரைச்ச தனியாத்தூள் வாங்கி தனியாக வாங்கிட்டு வந்து லேசாக fry பண்ணிவிட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி வறுத்துது, வறுத்து அரைச்சது. இந்த குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இப்போ புளி தண்ணி புளி கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை ஊற்றிக்கலாம். பொடி போட்டு நம்ம கரைச்சி புளி தண்ணி வந்து கரைச்சி வச்சுருக்கேன் பாரு, அதை ஊற்றிட்டேன். தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஒரு முக்கால் லிட்டர் தண்ணி கிட்ட ஊற்றிருக்கேன். நீங்கள் தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா திக்காக நல்லா சுண்டி வர வர வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க விடணும். அந்த பச்சை வாடை போகி இது வெங்காயம் தக்காளி இதெல்லாம் நல்லா கொதித்து நல்லா ஓரளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம இது பண்ணிவிட்டு அப்புறமா வந்து நம்ம மீன் போடலாம். நீங்கள் இந்த தண் இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் இருக்கும்போது மீன் போட்டிங்கனாக்கா மீனும் தண்ணியில் மீன் போட்டால் தண்ணி வந்துடும். இதுலேயும் தண்ணி இருக்கும், குழம்பு தண்ணி ஆகிடும், திக்னஸ் வராது. அது கொஞ்சம் திக்கானோன்னா நம்ம மீன் போட ஆரம்பிச்சிடலாம். உப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் போட்டுக்கிறேன். குழம்பு கொதிக்கட்டும். அப்போ கொதிக்க நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சு கொதிக்கட்டும். நல்லா கொதிக்க விட்றேன் மூடி வச்சு. குழம்பு நல்லா திக்காக சுண்டி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து எண்ணெய் பிரிஞ்சு நல்லா மேலே வந்தது. இப்போ வந்து கொஞ்சம் நான் டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. நான் ஏற்கனவே ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன், இப்போ ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். இது மாதிரி காரமும் கொஞ்சம் இருந்தால் நல்லா இருக்கும் போல் இருந்துச்சு. இப்போ வந்து தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம் அதுக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு காரம் கம்மியாக இருந்து காரம் பத்தலை அப்படிங்கும்போது நீங்கள் அந்த மிளகாத்தூள் போடாதீங்க, குழம்பு மிளகாத்தூள். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா நல்லா காரம் இருக்கும் உங்களுக்கு. இது ஒரு ரெண்டு கொதி வந்தோடனே மீன் போட ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா அந்த திக்னஸ் போதும். இது மீன் போட்டால் மீனில் வந்து தண்ணி வரும். நம்ம தேங்காயில் எதுவும் ஊற்றலை. திக்னஸ் பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த குழம்பு கொதிக்கும் போது எல்லா வீட்டுக்கும் வாசம் கண்டிப்பாக வரும். அக்கம் பக்கத்துல கண்டிப்பாக கேட்பாங்க, நீங்கள் இதே மெத்தடில் செய்து பாருங்கள். பக்கத்தில் வந்து கேட்பாங்க, என்ன வாசம் வருது, பயங்கர வாசமாக இருக்கே அப்படின்ட்டு. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறது நம்ம எல்லாமே இந்த மாதிரி குழம்பு சுண்டை வர்றது நல்லா டேஸ்ட் கிடைக்கும் உங்களுக்கு. நல்லா இருக்கும் இருக்கும். இப்போ நம்ம மீன் போட ஆரம்பிச்சிடலாம். போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம், இது காணாங்கழுத்து மீன், இது ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் கூட வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு இப்போ நம்ம கரண்டி போட்டு கிண்டி விட வேணாம். அந்த குழம்பு கரண்டி இப்போதைக்கு எடுக்க வேணாம். இந்த மாதிரி கரண்டி யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா முழுக நல்லா என் இந்த குழம்பு சாறில் மீன் நல்லா முழுகி இருக்கணும். இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் பொறுத்து ஆஃப் பண்ணிக்கலாம். மீன் குழம்பு நம்ம அவ்வளோ தண்ணி வச்சு நல்லா சுண்டி ஆன பிறகு நம்ம மீன் போட்டதும் பிறகு பாருங்கள் எவ்வளோ எப்படி இருக்குது பாருங்கள். இன்னும் கூட கொஞ்சம் நம்ம கொஞ்சம் திக்காக ஆரம்பிக்கும் குழம்பு. இந்த மீன் வந்து இழுத்துக்கிட்டே இருக்கும் தண்ணி, கொஞ்சம் தண்ணி விட்டு அப்புறம் இழுக்கும் அது. இந்த திக்னஸ் வருது குழம்பு. இப்படி தான் நமக்கு இருக்கணும் திக்னஸ் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோ ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்லாம். இப்போ ஒரு மீன் எடுத்து வச்சுக்கலாம். குழம்பு சுட சுட மீன் குழம்பு.
என்னங்க, நல்லா அருமையான ஒரு மீன் குழம்பு நல்லா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா சுட சுட சாதம் இருக்குது, சூடாக மீன் குழம்பு இருக்குது. இது ரெண்டையும் டேஸ்ட் பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்குதுங்க மீன் குழம்பு. ரொம்ப ரொம்ப இந்த காணாங்கழுத்து மீன் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் செய்து இதே மெத்தடில் ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் davinas grandma சமையல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி.